Nayagi வந்து யோகி பாபு வேணும்னு கேட்குறப்போ நான்லாம் பேச மாட்டேன், நீயே போய் பேசிடான்னு சொன்னேன். ஏன்னா யோகி பாபு வந்து ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட்டு. நம்ம வந்து அவரை கூப்பிட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது, இல்லை போயிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் பண்ணக்கூடாது. எப்பவுமே எனக்கு வந்து அந்த பிஸியான ஆர்டிஸ்ட்டுக்கு பின்னாடி போய் நிற்கிறது வந்து எனக்கு ஒரு ப்ரெஷர் எனக்கு. நம்ம ஏன்னா வந்து ஃப்ரீயாக எடுக்கணும், எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு சினிமான்றது பயங்கரமான ஒரு ஆர்ட் இல்லை. அந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து நம்முடைய காலங்களை நினைத்து அதை வந்து காலியாக்க கூடாது அப்படின்னு நான் எப்பவுமே நினைப்பேன். அந்த மாதிரியான ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட் கூட போயிட்டு நின்று அந்த ப்ரெஷரை நம்ம எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு தோணும் எனக்கு. நான் அதான் அவன்கிட்ட சொன்னேன், இது ரொம்ப யோகி பாபு கூட நீ போய் நின்று செய்ய முடியுமா யோசிச்சுக்கடா. இன்னொன்று யோகி பாபு கிட்ட நான் பேச மாட்டேன், நீ ஓகே பண்ணிட்டு வந்தேன்னா நான் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால் வந்து அவன் அவன் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி தான் யோகி பாபு உள்ளே வந்தார். அண்ட் வந்து யோகி பாபு ஒரு ஆர்டிஸ்ட்டாக, ஒரு காமெடியனாக வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஆக்டர் அவர். அவர் ஆனால் வந்து பரியேறும் பெருமாளில் அவர் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அவருடைய நிறைய படங்கள் அவர் ஒரு காமெடி நடிகனாக இருந்தாலுமே பரியேறும் பெருமாளில் மாரி செல்வராஜ் அவர் ஹேண்டில் பண்ண விதம், அந்த ஹேர் ஸ்டைல்லேருந்து எல்லாத்தையும் மாற்றி அவர் ஹேண்டில் பண்ண விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அந்த கேரக்டருக்கு பயங்கரமாக அவர் ஈடு கொடுத்து பண்ணியிருந்தார். அப்போ வந்து இந்த படத்தில் வந்து யோகி பாபுவில் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் படம் பார்க்குறப்பவும் எனக்கு வந்து அது ரொம்ப கனெக்ட் ஆச்சு. ரொம்ப சூப்பராக யோகி பாபு வந்து பண்ணியிருந்தார். அதில் வந்து ஷானோட செலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் நினைக்கிறேன். இந்த டெக்னீஷியன்ஸ், அவங்க சொன்ன இந்த டீம்ஸ் எல்லாமே வந்து நான் எதிலுமே எதுலையுமே தலையிடலை. ஏன்னா எனக்கு கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. கதை படிக்க சில பேர்கிட்ட கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க வந்து கதையை பற்றி ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் தான் என்கிட்ட சொன்னாங்க. இந்த கதையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இது வந்து பண்ணுமா அப்படின்லாம் என்கிட்ட வந்து கேட்டாங்க. ஆனால் நான் ஒரு முறை நான் படித்தேன். நான் நான் படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டெஃபினட்டாக இது வந்து பண்ணணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்போ இந்த இது ஒரு சென்சிட்டிவான ஒரு கதை, சென்சிட்டிவான பிரச்சனையை வந்து பேசுகிறோம் நம்ம. இதை ரொம்ப சரியாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது சென்சார் நிறைய பிரச்சனைகளை எழுப்பக்கூடும். அண்ட் வந்து ஆடியன்ஸும் இதை ரிசீவ் பண்ணுறது வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப சரியாக அதை ரிசீவ் பண்ணோம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா வந்து கழிவிறக்கங்கள் மீது எனக்கு எப்போவுமே நம்பிக்கை இல்லை. கழிவிறக்கம் வந்து ஒரு விதமான ரசாயன உற்பத்தி. அது வந்து என்னென்னா ஒரு ரசிக்கக்கூடிய மனநிலை தான் அது. கழிவிறக்கம் ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்றது வந்து ஹெல்ப் பண்ணுறது, அவன் கஷ்டத்தை பார்த்து ஹெல்ப் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு ரசிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். அப்போ கழிவிறக்கங்கள் மீது வர எந்த ஒரு பரிதாபமோ இல்லை ஒரு வெற்றியோ அது வந்து ஒரு சரியானதாக இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ கழிவிறக்கம் பேசாத ஒரு படமாக இது இருக்கணும். மெயினாக ஃபேஸ் பண்ணணும், ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். அந்த ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு எஃபர்ட் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். அதை வந்து கரெக்டாக நியாயமாக வந்து மக்கள்கிட்ட சொல்லணும். இது இப்படி தான் பேசணும் அப்படின்றத வந்து ஒரு லவுடாக நம்ம பேசியே ஆகணும் அப்படின்றது தான் என்னுடைய நான் நம்புகிற விஷயம். அதை வந்து இந்த படம் வந்து பேசணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் அதுதான் இந்த படத்தோட கதை படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து நான் ஷான் கிட்ட வந்து பேசுனது. ஷான் வந்து அதில் வந்து எடிட்டர் செல்வா ரொம்ப முக்கியமான ஆளுன்னு நான் நினைக்கிறேன் இந்த படம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு. அவன் தான் வந்து பயங்கரமாக புஷ் பண்ணால் இது உண்மையிலேயே நல்லா வரும்னா அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாமே சரியாக வந்துடுவாங்க, எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணி கொடுப்பாங்க, நீங்கள் கவலைப்படாமல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு செல்வா வந்து ஒவ்வொரு டைம்லேயும் வந்து இந்த படத்தை பற்றி எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை வந்து க்ரியேட் பண்ணிட்டே இருந்தார். சரி, அதனால தான் சரி இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு, பண்ண ஆரம்பித்தோம். ஒரு சின்ன படம் தான் இது. வந்து யோகி முழுக்க முழுக்க வணிகம் அப்படின்னா யோகி பாபு தான் இந்த படத்துக்கு. அவர் தான் வந்து அவர் முகத்தை வச்சு தான் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு கமர்ஷியலாக மக்கள் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேர்க்கணுன்னா யோகி பாபு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து கொஞ்சம் விரிவடைஞ்சது. அப்போ யோகி பாபு அவர்களை சரியாக பயன்படுத்திக்கிட்டு இதை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நடுவில் வந்து நிறைய கொரோனா டைம் இருந்தது. எக்கச்சக்கமாக ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ரெண்டு வருஷமாக மாறிச்சு. நிறைய ப்ராசஸ் ஆக்சுவலி இந்த படம். இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் வியூவிங்லேயே எனக்கு பிடிச்சதானா பிடிக்கலன்னு தான் நான் சொன்னேன். படம் பார்த்துட்டு வந்து இதில் நிறைய பிரச்சனை இருக்குது ஷான், இதை நம்ம வந்து ஒர்க் பண்ணணும்னு சொன்னேன். படம் எடுத்து இப்போ இப்போ ஒரு படம் எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, இன்னும் நீ போய் ஷூட் பண்ணு, உனக்கு வந்து எனக்கு இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, நீ இதை சரி பண்ணி கொண்டு வா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் செகண்ட் வியூவிங்லேயும் எனக்கு சில ப்ராப்ளங்கள் இருந்தது. நான் எடிட்டர்கிட்ட பேசினேன், அப்புறம் ஷான் கிட்ட பேசினேன். ஒரு பெரிய மன உளைச்சல், கிட்டத்தட்ட ஷான் ஒரு பெரிய மன உளைச்சல தான் இருந்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். அது நிச்சயமாக ஷான் மேலே ஒரு தனிநபர் மேலே எனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. ஷான் கிட்ட நான் அதுவே சொல்லியிருக்கிறேன், ஷான் உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீலம் ப்ரொடக்ஷன்லேருந்து நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னா எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நான் இது வந்து நானாக எடுத்துக்கிட்டு தான், இது வந்து யாராவது எனக்கு கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக இல்லை. நான் சில முன்மொழிவுகள் யோசனைகளோடு இருக்கிறேன். அண்ட் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி தான் ப்ராஜெக்டை பண்ணணும், இப்படி டிசைன் பண்ணணும், இப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். குறைந்தபட்சம் எனக்கு இருக்கிற இந்த சமூகம் எனக்கு என்ன கொடுத்ததோ நான் அதை சரியாக திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அப்போது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே இந்த படத்தை நான் எப்படியாவது வந்து ஃபிட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். நான் அப்போ ஷான் கிட்ட சொல்கிறப்போ கிட்டத்தட்ட கிளைமேக்ஸே வந்து மாற்றக்கூடிய ஒரு டிஸ்கஷனாக இருந்தது. ஆனால் ஷான் அதை பயங்கர சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்கிறா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசி வியூவிங்க படம் பார்த்துட்டு உண்மையிலேயே வந்து ஒரு சம ஒர்க்கை வந்து நீலம் ப்ரொடக்ஷன் வந்து தந்திருக்கு அப்படின்ற ஒரு பெரிய பெருமை எனக்கு வந்து இருக்குது ஷான். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு வந்து. என்னன்னா சி இன்னைக்கு வந்து சின்ன திரைப்படங்களை வந்து விற்கிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு டைமில் டக்குன்னு வந்து சினிமாவாக டேர்ன் ஆச்சு. ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் சின்ன படங்களுக்கு ஒரு மவுஸ் கிரியேட் ஆச்சு. சின்ன படங்களை வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கின ஒரு டைம் இருந்தது. ஒரு பீரியட் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இன்னைக்கு சின்ன படங்களை ஓடிடி பிளாட்ஃபார்ம் விற்கவே முடியாது.
ஏன்னா வந்து ஒரு இப்போ நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், இல்லை அமேசானாக இருக்கட்டும், இல்லை எந்த பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், ஒரு வருஷத்துக்கு ஒரு பன்னெண்டு படம் இருபது படம் வாங்குறான்னு வச்சுங்களேன். அந்த இருபது படம் பெரிய நடிகர்களோட படம் தான், பெரிய படங்கள் தான். அப்போ அந்த சின்ன படங்களை எப்பவுமே ஃபிட் பண்ணுறது அப்படின்றது வந்து அவங்களால வந்து முடியல. அவங்க அவங்க ரொம்ப இங்கே இருக்கிற ஆர்ட் ஸ்டாராக இருக்கட்டும், இல்லை இங்கே இருக்கிற நிறைய சேனல்ஸ்லாம் இருக்கட்டும், சின்ன படங்களில் வாங்குறதுல பார்க்கறதுல அவங்கக்கிட்ட அப்ரோச் பண்ணுறதுல வந்து இங்கே வெளிப்படைத்தன்மையே இல்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நீலம் ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ எனக்கு சில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால என்னால் ஈஸியாக ரீச் பண்ண முடியுது. ஆனால் நிறைய இளம் த சின்ன தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு படம் எடுத்துட்டு அதை விற்கிறது இருக்குதுல்ல, தேட்டரில் கொண்டு போகிறதே இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. தேட்டரில் ரிலீஸே பண்ண முடியாது. சின்ன படங்களில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன்ஸ் கிடையாது. சின்ன படம்னு அனௌன்ஸ் பண்ண முடியாது. ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும்னா கிட்டத்தட்ட வந்து எழுபது எண்பது லட்ச ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாதான் அட்லீஸ்ட் வந்து தெரியிற மாதிரியாவது ஒரு ரிலீஸ் வந்து நம்மளால கொடுக்க முடியும். ஆனால் அப்படி ரிலீஸ் பண்ணியுமே நமக்கு வந்து தேட்டர்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ஸ்க்ரீன்ஸ் கிடைக்காது. காலையில் பத்து மணி ஷோ கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து படமே பார்க்காத தேட்டர்களில் நம்ம வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் வந்து சின்ன படங்கள் இருக்குது ரிலீஸில். ஆனால் இதே ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரீச்சே பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது ஃபோரமே இங்கே கிடையாது. இங்கே தமிழ் சூழலில் இன்னைக்கு இங்கே நிறைய த பெரிய தயாரிப்பாளர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சின்ன தயாரிப்பாளர்களுக்கு பயன் ஹெல்ப் பண்ணுறாங்களான்னா டெஃபினட்டாக அதுவும் வந்து பெரிய சிக்கலாக இருக்குது. ஏன்னா அவங்க படங்களில் விற்கிறதே இங்கே பெரிய போராட்டமாக இருக்குது. ஏன்னா ஓடிடியில் விற்றாதான் அதுக்கப்புறம் தியேட்டருக்கே கொண்டு போக முடியும். ஓடிடியில் விற்றாதான் நம்ம போட்ட காசு ஓரளவுக்கு வரும் வரும் வந்தால் தான். ஆனால் அதுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியது ஒரு பெரிய ப்ராசஸ். ஒரு படம் முடிச்சு கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது ஒரு படத்தை ஸ்க்ரீன் பண்ணி காட்டுறதுக்கு அவங்களுக்கு. அதுக்கு வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறதுக்கு. அப்போ படம் பார்த்துட்டு அவன் தான் ஃபஸ்ட்டு ரிவ்யூவர். அவன் படம் பார்த்துட்டு அவன் வேணான்னு சொல்லிட்டு போவான். ஆனால் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த வேணான்னு சொல்லிட்டு போகிறது வந்து பல ஓடிடி நிறுவனங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்போ வந்து முன்னாடி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கிறப்ப டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் படம் பார்த்து படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுல வந்து இப்போ ஒரு குரூப் பார்த்துட்டாங்கன்னா படம் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க, அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஆனால் ரிலீஸ் பண்ணுற முடியும்னு ஏதோ ஒன்று சின்னதாக இருந்தது. தேட்ரு என்னை பொறுத்த வரைக்கும் தேட்ரு தான் வந்து பயங்கர ஜனநாயகம் பூர்வமான ஒரு மீடியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஓடிடி வந்து அவ்வளோ ஈஸியானது கிடையாது. பயங்கரமாக இன்றைக்கி வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு படத்தை விற்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் இப்போ என்ன மாதிரியான ஆட்களால் விற்றுற முடியுது. ஆனால் நிறைய பேரில் விற்க முடியும். நான் நெட்ஃப்ளிக்ஸ் கிட்ட வந்து நான் டிமாண்டாகவே வச்சேன். நான் ஒரு முறை மீட்டிங் நடக்கிறப்போ அபிஷேக் கிட்ட வந்து நான் டிமாண்ட் பண்ணேன், இன்றைக்கி பெரிய படங்கள் நீங்கள் எல்லாருமே வாங்கிடுறீங்க, ஆனால் சின்ன படங்களை ஏன் நீங்கள் வந்து வாங்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு நீங்கள் இங்கேயே ஒரு பார்ட்னர் மாதிரி யாராவது செட் பண்ணிவிட்டு நல்ல படங்களை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கலாம்ல அப்படின்னு நம்ம நான் கேட்டேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா அதுக்கான ஐடியாவே எங்ககிட்ட இல்லை, அந்த ஃபண்டிங் எங்ககிட்ட கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து இந்த இவ்வளோ படம் இவ்வளோ ஃபண்டிங் இதுதான் எங்களோட டார்கெட்டு. இதில் சின்ன படங்கள் வந்து சுத்தமாக காணாம. அப்போ இவ்வளோ சிக்கல் இருக்கிற டைமில் தான் இப்போ இந்த மாதிரியான படங்கள் நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ இப்படி போகிற திரைப்படங்கள் வந்து மக்களுடைய ஆதரவு சின்ன படங்களுக்கு இருக்குதான்னா மக்கள் வந்து பெருசாக இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து ஆதரவு காட்டுறதில்ல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ சமீபத்தில் வெளியான லவ் டுடே தவிர்த்து ஒரு குறைந்த பட்ஜெட்டில் உருவான படங்களில் பார்த்தீங்கன்னா வந்து சிறிய படங்கள் வந்து ரிலீஸ் பண்ண அமௌண்ட்டே வந்து நமக்கு வந்து திருப்பி வர்றதில்லை. அந்த அளவுக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்கிற ஒரு தமிழ் சூழலில் தான் இப்போ இந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி சிக்கல் இருக்கிற ஒரு இப்போ என்ன சொல்கிறது, பல வகையான திரைப்படங்கள் எடுக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், அந்த மாதிரி சிக்கல் இருந்தாலுமே கூட நீலம் ப்ரொடக்ஷனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது வந்து இந்த சோஷியல் இஷ்யூஸை வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணும். அண்ட் வந்து ஆர்டிஸ்டிக் ஃபிலிம்ஸை வந்து நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இங்கே தமிழ் சூழலில் மட்டும்தான் மெயின் ஸ்ட்ரீமோட இணைந்திருக்கிற ஒரு ஆர்டிஸ்டிக் சூழல் இருக்குது. மற்ற எல்லா இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜானரே தனியாக இருக்கும். அப்புறம் ஆர்ட் ஹவுஸ் மூவினா தனியாக தான் இருக்கும். அண்ட் வந்து கமர்ஷியல் மூவிஸ் தனியாக இருக்கும். ஆனால் ஆர்ட் ஹவுஸ் மூவிக்கு ஒரு தனி வேல்யூ இருக்கும் மற்ற இடத்துல. இங்கே வந்து என்னென்னா ஆர்ட் ஹவுஸ் மூவியோட வேல்யூ வந்து மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவோட வேல்யூவோட மிக்ஸ் ஆகிருக்கிற ஒரு ஒரு முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரியாக தமிழ் தமிழ் இண்டஸ்ட்ரி நான் வந்து பார்க்குறேன். அப்படி இருந்த சூழலில் இன்னைக்கு சிறு சின்ன படங்களுக்கான வரவேற்பு மக்களிடையே குறைந்து வருவதற்கு டெஃபினட்டாக இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் யுகம், இந்த படங்கள்லாம் ஓடிடியில் வரும், பார்த்துடலாம்ன்ற ஒரு நம்பிக்கை தான். ஆனால் நிறைய திரைப்படங்கள் ஓடிடிக்கே போக முடியாத சூழல் இருக்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அந்த நிலைமையில தான் bommai nayagi bommai nayagi மாதிரியான படங்களில் வந்து பெரும் நம்பிக்கையில் நம்ம வந்து எடுக்கிறோம். டெஃபினட்டாக இது வந்து மக்களுக்கு பிடிக்கும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். ஏதோ ஒரு வகையில் நம்மளை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலான்னு சொல்லிட்டு முழு மூச்சாக வந்து இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த படத்து மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது.